Kashmir உலகின் மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக ஒரு காலத்தில் விளங்கி கொண்டிருந்த ஒரு நகரம், ஒரு மாநிலம். இது ஓட்டு பொறுக்கி அரசியல்வாதிகளின் சூழ்ச்சியால் தொடர்ந்து சொல்லனா துயரங்களுக்கு அந்த மக்கள் ஆளாக்கப்பட்டு அவர்களின் வாழ்வாதாரமான சுற்றுலா தொழிலையே முடக்க அவர்களை கையேந்த வைத்துவிட்ட இந்த ஓட்டு பொறுக்கிகள், மத பிரிவினைவாதிகள் தொடர்ந்து அங்கே நடத்துகிற தாக்குதல்கள் சொல்லனா துயரத்தை நாட்டு மக்களுக்கும் இதனை கவனித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை மனித நேயர்களுக்கும் உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறது. இதிலே சமீபத்தில் ஒன்றிய அரசு கடந்த முறை ஆட்சியில் இருந்தபோது முன்னூற்றி அறுபத்தி ஏழு பிரிவை நீக்கி தனி அந்தஸ்து, சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படுவதை நீக்கி காஷ்மீரை மாநிலத்தை யூனியன் பிரதேசங்களாக இரண்டு பிரிவாக பிரித்துவிட்டது. இனி அங்கே எந்த விதமான தீவிரவாத தாக்குதல்களுக்கும் இடமே இல்லை, நாங்கள் அதை சரி செய்து விட்டோம் முழுக்க முழுக்க என்று சொல்லி பெருமைப்பட்டு கொண்டார்கள். ஆனால் ஃபரூக் அப்துல்லா உள்ளிட்ட முன்னாள் முதல்வர்கள் அத்துணை பேரையும் காஷ்மீரின் முன்னாள் முதல்வர்கள் ஃபரூக் அப்துல்லா, மெஹபூபா முப்தி ஆகிய அத்தனை பேரையுமே அவர்கள் வீட்டுச் சிறையில் வைத்து கொடுமைப்படுத்தினார்கள். என்றாலும் கூட ஒரு நல்ல தீர்வு மக்களுக்கு கிடைத்ததா என்று சொன்னால் இல்லை என்றுதான் இன்று வரை அதனுடைய அரசியல் நீண்டு கொண்டிருக்கிறது. சமீபத்தில் பஹல்காமில் நடந்த ஒரு தீவிரவாத தாக்குதலில் அப்பாவிகள் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதிலே மதம் எங்கிருந்து வருகிறது? இஸ்லாமியர் உட்பட. இவர்கள் இதை ஏன் அவ்வளவு சீக்கிரமாக அவசர அவசரமாக ஒரு மதத்தை தொடர்பு படுத்தி முடிச்சு போடுகிறார்கள்? இது ஏற்கனவே நாம் பார்த்ததுதான். புல்வாமா அட்டாக், இதில் நாற்பது இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்போது அங்கே இருந்த காஷ்மீரத்து மாநிலத்தின் பிஜேபியை சார்ந்த ஆளுநர் சத்யபால் மாலிக் அவர்கள் சொன்னார்கள், தரைமார்க்கமாக பயணிப்பது ஆபத்தானது, ஆகவே வான்வழியே செல்ல வேண்டும் என்று ஹெலிகாப்டர் கேட்டிருந்தோம். அதற்கு ஒன்றிய அரசு மறுத்துவிட்டது. தரை வழியாகவே செல்லட்டும் என்று அவர்கள் கூறிய காரணத்தினாலே தான் இத்தனை உயிர் பலிகளை நாம் கொடுத்திருக்க வேண்டிய சூழலுக்கு ஆளாகி இருக்கிறோம் என்று அவர் சொன்ன ஒரே காரணத்தால், உண்மையை சொன்ன ஒரே காரணத்தால் அவரை உடனே பதவியிலிருந்து தூக்கி அவருடைய வீட்டிலும் ரெய்டுகள் நடத்தி அவருடைய வாயை அடைத்து விட்டார்கள்.
அவருடைய வாயை அடைத்து விடலாம். ஆனால் நடந்து கொண்டிருக்கின்ற தாக்குதல்களுக்கு யார் காரணம்? இதோ இப்போது ஒரு தாக்குதல் பஹல்காமில் நடந்திருக்கிறது. காஷ்மீரத்தின் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகின்ற அந்த பஹல்காம் பகுதி மிக அழகிய ஒரு சுற்றுலாத்தலமாக விளங்கியது. சுற்றுலா பயணிகள் வந்து செல்ல எந்த தடையும் இல்லை என்று பிஜேபி ஒன்றிய அரசு அறிவித்த காரணத்தால் அதனை நம்பி வந்த சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு யார் பொறுப்பு? பொறுப்பேற்க வேண்டியவர்கள் வழக்கம் போல் இதை தூக்கி யார் மேல் போட்டிருக்கிறார்கள்? ஒரு மதத்தின் மேல், சிறுபான்மையினர் மதத்தின் மேல் போட்டு எத்தனை பழிகளைத்தான் அவர்கள் சுமப்பார்கள்? அவருடைய வீடுகளை புல்டோசர் வைத்து இடிக்கிறீர்கள், அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த கல்வி நிதியை மறுக்கிறீர்கள், உதவிகளை மறுத்துவிட்டீர்கள், தொடர்ந்து அவர்களை வஞ்சித்து வருகிறீர்கள், வீடுகளை காலி செய்ய வரும் சொல்கிறீர்கள், தீவிரவாதி முத்திரை குத்தி வாடகைக்கு வீடு தரவே முடியாது என்று சொல்லப்படுகிற ஒரு சூழலை அவர்களுக்கு உருவாக்கி இருக்கிறீர்கள். அவருடைய வியாபார தளங்களை முடக்கிவிட்டீர்கள், பெரும் பெரும் செல்வந்தர்களெல்லாம் பிச்சைக்காரர்களாக்கிவிட்டீர்கள். இன்னும் அந்த இனத்தின் மேல் அப்படி என்ன வன்மம் உங்களுக்கு? இதோ வக்பு வாரிய திருத்தச் சட்டம் என்று சொல்லி அந்த சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக சீரழிக்கின்ற வேலையும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் ஒரு உத்தரவை பிறப்பித்த காரணத்தினால் அந்த விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதனை திசை திருப்ப மேலும் பல பொருளாதார சரிவுகளை இந்த நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறதே, இந்த விஷயங்களிலிருந்து நாட்டை திசை திருப்ப, மக்களை திசை திருப்ப, அவர்களின் கவனத்தை சிதறடிக்க ஏற்பாடு செய்யப்பட்டதா இந்த கொலைகள் என்ற கேள்வி நியாயமாக எல்லோருடைய மனதிலும் எழுகிறது. ஆம், இவர்களுடைய வழக்கமே இதுதானே, இவருடைய பாணி இது. அதிலும் குறிப்பாக சில அறிகுறிகள் அவர்கள் கூறுவதிலிருந்தே நமக்கு தெரிகிறது. அங்கே இருந்த ஒரு சுற்றுலா பயணியை ஒவ்வொருவரையும் விசாரித்து அவர் யார், எந்த மதத்தை சார்ந்தவர் என்பதையெல்லாம் விசாரித்து விசாரித்து கொலை செய்ய வேண்டும் என்றால் அதுவரை அங்கே இருந்த பாதுகாப்பு படை, ஒரு போலீஸ்காரர் கூட அங்கே இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டு பொறுமையாக அவர்களை சுட வேண்டும் என்றால் அங்கே இருந்த மக்கள் அலறி எடுத்து ஓடியிருக்க மாட்டார்களா? அவருடைய கூக்குரல்கள் எழுந்திருக்காதா? இந்த அலறல் சத்தம் கேட்டு யாரும் உதவிக்கு வரவில்லையா? வந்தார்கள், அவர்கள் அங்கே இருந்த இஸ்லாமியர்கள். இதை ஏன் மறுக்கிறீர்கள்? இதை ஏன் மறைக்கிறீர்கள்? அவர்கள் தானே அங்கே உதவி இருக்கிறார்கள், முதல் உதவி உட்பட. இந்த செய்தி அவர்கள் தானே பரப்பி இருக்கிறார்கள். ஏற்கனவே நடந்த அஜ்மீர் தர்கா தாக்குதலாகட்டும், மால்காம் குண்டுவெடிப்பாகட்டும், இதிலெல்லாம் சம்பந்தப்பட்டவர் யார்? உடனே முஸ்லிம்கள் மீது அந்த பழியை சுமத்தினீர்களே, அதனால் ஏற்பட்ட பின் விளைவுகள் எத்தனை பேர் உயிரிழந்திருப்பார்கள், எவ்வளவு குடும்பங்கள் நாசமாக்கப்பட்டிருக்கும். ஆனால் நடந்த விசாரணையில் யார் இதற்கு பின்னே இருந்த குற்றவாளி என்று தீர்ப்பு வந்தபோது, விசாரணை நடந்தபோது யார் அங்கே இருந்தார்? பிஜேபியைச் சேர்ந்த பிரக்யா சிங் தாக்கூர் என்கின்ற அந்த பெண் சாமியார் இருந்தாரே.
பிறகு ஏன் நீங்கள் வாய் மூடிக்கொண்டீர்கள்? அவரை கௌரவித்து அவருக்கு பதவிகள் கொடுத்து அழகு பார்த்தது யார்? ஒன்றிய அரசு இல்லையா? தீவிரவாதி உங்கள் பக்கம் இருந்தால் அவர் தியாகியாகி விடுவார். தீவிரவாதி இஸ்லாமியர் பக்கம் என்றால் அவர் அந்த சமுதாயத்தே தீவிரவாதிகள் என்று பரப்புவது எங்கன நியாயம்? பிரக்யா சிங் தாகூர் இன்றைக்கு ஒரு முக்கிய பொறுப்பிலே பார்லிமெண்டிலே இருக்கிறார். அவர் ஒரு தீவிரவாதி இல்லையா? அவருக்கு ஆதரவாக தீர்ப்பு சொன்ன நீதிபதி அந்த தீர்ப்பை எழுதிய அடுத்த வினாடி அந்த நபர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜேபியிலே சேர்ந்தாரே, என்னடா நடக்கிறது இந்த நாட்டில் என்று நடுநிலையாளர்கள் கேட்டார்கள். வாய்மூடி மௌனம் காத்ததுதான் உங்களுடைய சாதனை. இன்றைக்கு அந்த தீவிரவாதி சொன்னானாம், உன்னை நான் உயிரோடு விடுகிறேன், ஏன் தெரியுமா? மோடியிடம் போய் சொல் என்று சொன்னானா. என்னடா நாடகம் இது? இந்த பாணியை உங்களை காட்டிக் கொடுக்கிறதே, இந்த வசனங்களே உங்களை காட்டிக் கொடுக்கிறதே, இதற்கு பின்னால் யார் இருக்கிறார் என்று. மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சே தன்னுடைய கையிலே இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டிருந்தானே, எதற்காக? உடனே பரவிய செய்தி என்ன? இஸ்லாமியன் ஒரு முஸ்லிம் மகாத்மாவை சுட்டுக் கொன்று விட்டான் என்றுதானே நீங்கள் பரப்பினீர்கள். அதற்கு பின்னே எத்தனை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள், இஸ்லாமியர்கள், அப்பாவிகள். கல்கத்தாவிலே மாகாளியிலே நடந்த அந்த கலவரங்களில் எவ்வளவு உயிரிழப்புக்கள். இதே கதை தான் தொடர்ச்சியாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். புல்வாமா அட்டாக் உடனடியாக இஸ்லாமியர்கள் மீது போடப்பட்டது. ஆனால் நடந்தது என்ன? அது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு நாடகம் என்பதை kshmir கவர்னர் சத்யபால் மாலிக் வெளிப்படுத்தினாரே. உண்மையை கூறியவரின் வாயை அடைத்து விட்டீர்களே. சுப்ரீம் கோர்ட் இப்பொழுது வக்ஃப் சட்டத்திற்கு எதிராக தன்னுடைய தீர்ப்பை வாசிக்க இருக்கின்ற இந்த தருணத்தில் இத்தகைய ஒரு தாக்குதல் யாரை மிரட்டுவதற்கு, யாரை சமாதானப்படுத்த, யாரை திசை திருப்ப, இப்படிப்பட்ட இந்த கேள்விகள் இல்லாமல் இல்லை. ஆனாலும் கூட தீவிரவாதிகள் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் ஒடுக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்பாவிகளை, எந்த பாவமும் அறியாதவர்களை, ஒரு சுற்றுலாவுக்கு வந்த மகிழ்ச்சியான மனநிலையில் இருந்த குடும்பங்களை ஒழித்து கட்டிய அந்த கொடூரவாதிகள் மனிதர்களாக இருக்க லாயக்கற்றவர்கள், அவர்கள் மிருகங்களிலும் கீழானவர்கள் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தீவிரவாதம் என்பது ஒரு மதத்தோடு தொடர்பு படுத்தப்படுவது அல்ல. அதனை அப்படி செய்வது தவறு என்பதுதான் நடுநிலையாளர்களின் விருப்பம். அப்படித்தான் எதிர்க்க வேண்டும்.
ये मैसेज भी जाना चाहिए कि जो लोग बोले कि उन्होंने पूछा पहले कि आप हिंदू हो क्या, अगर हिंदू हो तो उन्होंने मारा और मुस्लिम को नहीं मारा। ये इंडिया में मैसेज जा रहा है, ऐसा नहीं है। मैं सुबह से कश्मीर में घूम रही हूँ, मैं एक हिंदू हूँ, लेकिन मुस्लिम भाई हमारे कंधों से कंधे मिला के हमारे साथ खड़े हैं और उनको ना हिंदू से खतरा हो रहा है, ना हमारे हम लोगों को मुस्लिम से खतरा हो रहा है। ये सब उन लोगों को करना है और हमको भारतीय होने के नाते ये सब उनका जो इच्छा है कि यहाँ पे कश्मीर में लोग नहीं आना चाहिए, वो बताना चाहिए कि हर कश्मीरी, वो हिंदू हो या मुस्लिम हो, वो पर्यटकों के साथ है। हमारे ड्राइवर है, हमारे ड्राइवर यहाँ पे है, हमारे ड्राइवर यहाँ पे। जब ये हो गया तो हम डर गए क्योंकि घर से फोन आने लगे। यहाँ पे तो हमारा फोन भी नहीं लगता, यहाँ पे अलग सिम कार्ड लेना पड़ता है पोस्ट पर, तो घर वाले पैनिक हो रहे थे। तो भाई ने हमें बोला कि एक बार हम हमारी जान दे देंगे लेकिन आपके जान को कुछ खतरा नहीं होने देंगे। ये भाईचारा है, ये इंडिया का भारत का भाईचारा आबाद रहना चाहिए, भारत अखंड रहना चाहिए, ऐसा हमें लगता है।
आवाज दो, आवाज दो।
हमें हमें को कोई जात धर्म नहीं रहता और पर्यटकों को भी कोई जात धर्म नहीं रहता। ये हमें हम लोगों को बाहर जाना था घूमने के लिए फॉरेन, लेकिन हमारा पासपोर्ट नहीं निकला करके हम भारत में आए। तो ऐसा है कि यहाँ पे मुझे ऐसा नहीं दिख रहा है धर्म धर्म में कुछ है, सब मानवता मानुष के साथ है, मानवता के साथ है। तो यही भाईचारा टिकना चाहिए, ऐसा मुझे लगता है।